சுபானக்கா மக்களே, என்ன மக்களே, காமு மாமா ரெட் கார்டு வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருவார் போலயே. அதாவது ரெட் கார்டு வந்து யாரையா அடிச்சுட்டு வாங்கினா கூட பரவாயில்ல, ஆனா இந்த மாதிரி ஒரு கேஸ்ல மாட்டி ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போனா ரொம்ப பெரிய அசிங்கம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு காமு மாமாக்கு ரெட் கார்டு கொடுக்க போறாங்க. அந்த லெவலுக்கு இந்த வீட்டுக்குள்ள தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்காரு. காலையில கூட நம்ம விஜே பார்க்கான ப்ரொமோ பார்த்துட்டு விஜே பார் தான் இதை பல்ட்டி அடிச்சு வேலைகளை பார்க்கறாங்கன்னு நினைச்சோம். பட் விஜே பார் பல்ட்டி அடிச்சிருக்காங்க. பட் பல்ட்டி அடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நம்ம காமு மாமா தான். காமு மாமா கொஞ்சம் எல்லையை கடந்து போயிட்டு விஜே பார்க்கிட்ட ஒரு சில விஷயங்களை ட்ரை பண்ணியிருக்காரு. கையில வந்து ஒரு சில விஷயங்களை எழுதி காமிச்சு நான் இப்படி இருக்கேன், நான் அப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணியிருக்காரு. இங்க ஒரு ரூலும் பிரேக் ஆயிருக்கு. ஏன்னா கையில எல்லாம் எழுதி காமிக்க கூடாது. அந்த வேளை கையில எழுதி காமிச்சு ரூலையும் பிரேக் பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு மாட்டிப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போ மக்கள் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் என்ன எழுதி காமிச்சிருக்காரு, இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, இப்போ விஜே பார் எப்படி ரியாக்ட் ஆயிட்டு இருக்காங்க, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்திரலாம். சோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். பார்த்து லைக்கையும் சப்ஸ்கிரைபே தட்டி விடுங்க. நான் ஃபர்ஸ்ட் அது என்ன எழுதி காமிச்சாங்கன்னு சொல்லிடுறேன். H O R N Y அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட்ல போட்டுருங்க. H O R N Y இது என்னன்னு சொல்லிட்டு நீங்களே கண்டுபிடிச்சு கமாண்ட்ல போட்டு அதுக்கு அதுக்கான விவரத்தை நீங்களே கமாண்ட்ல போடுங்க. தெரியாத மக்கள் தெரிஞ்சுக்கிட்டுமே, ஆனா அந்த வேர்டை யூஸ் பண்ண வேண்டாம் நான் நினைக்கிறேன். ஸோ தெரியாத மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வார்த்தையை மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. சரி, ஓகே. இந்த கான்வர்சேஷன் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, வீட்டுக்குள்ள வந்து இப்போ இந்த இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் வச்சிருப்பாங்கல்ல, அந்த வீக்லி டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நம்ம விஜே பார்வர்கள் வந்து பிக் பாஸ் டீமுக்காக விளையாட போயிருப்பாங்க. ஓகேவா? பிக் பாஸ் டீமுக்காக விளையாட போனா விஜே பாரு வந்து இந்த டாஸ்கே மொத்தமா சொதப்பி அந்த டாஸ்க்கை மொத்தமா முடிச்சு விட்டுருப்பாங்க. ஓகேவா? அதுல கெமி அவர்களுக்கு சான்ஸே கிடைச்சிருக்காது. கெமி சைட்ல தான் உட்கார்ந்திருப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம சுபிக்ஷா அவர்கள் அந்த டாஸ்க்கு வாரேன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களே வரவிடாம தடுத்து நம்ம விஜே பாரு வந்து உள்ள போயிருப்பாங்க. சோ அந்த டாஸ்க்ல தோத்ததுனால பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து பாரு பாருகிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, சுபிக்ஷா கேட்டா சுபிக்ஷா வச்சு அனுப்பி இருந்திருக்கலாம், பட் நீ போறேன்னு சொன்ன, பட் இப்படி சொதப்பிட்டே சரி பரவாயில்ல அப்படின்னு மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் பின்னாடி என்ன பேச ஆரம்பிச்சாங்கன்னா, இவன் மொத்தமா முடிச்சு விட்டா சொதப்பிட்டா, இதுக்கு தான் அவளை அனுப்பியிருக்கணும், தேவையில்லாம வந்து இப்போ முடிச்சு விட்டா, இதுக்கு கெமியாச்சும் ரெண்டாவது அனுப்பியிருக்கலாம், கெமியாச்சும் ஆடி இருப்பான்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து விஜே பார்வை பத்தி பேசினாங்க. கண்டிப்பா பேசதான் செய்வாங்க, ஏன்னா டாஸ்க் தோத்துருக்கு அப்படிங்கும் பேசதான் செய்வாங்க. அந்த விஷயத்தை வச்சுட்டு அக்கா வீட்டுக்குள்ள புலம்பிட்டு சுத்திட்டு இருந்தாங்க. ஓகேவா? ஒரு மாதிரி எல்லார்ட்டையும் புலம்பிட்டு இருந்தாங்க. அப்ப சபரி கிட்ட போயிட்டு புலம்புனாங்க. இவங்களே சபரிட்ட போய் உட்கார்ந்து சபரி இப்படி சொல்றாங்க, சபரி எப்படி பேசுறாங்க பாரு, பின்னாடி பேசுறலாம் தப்பு இல்ல சபரின்னு சொல்லிட்டு சபரிட்ட போய் பேசியிருப்பாங்க. அப்ப சபரி நல்ல ஒரு அட்வைஸா கொடுத்திருப்பாரு. என்னன்னா, விடு கண்டுக்காத, அடுத்த ஒரு டாஸ்க்ல ஜெயிச்சு கொடுத்தா அது எல்லாத்தையும் மறக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம என்ன நடந்தாலும் இப்படி பேசதான் செய்வாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளும் அப்படிதான் பேசதான் செய்வோம். ஒருவேளை நீ வெளியே இருந்தா கூட அங்க யாராவது விளையாண்டுட்டு இருக்கும்போது ஒழுங்கா விளையாடலன்னு சொல்லி கண்டிப்பா பேசதான் செய்வா. இது இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இதை தட்டி விடுன்னு சொல்லி நம்ம சபரி சொல்லியிருப்பாங்க. இதை நம்ம காமு மாமாட்டையும் தண்ணி பழத்திலையும் சொல்றதுக்காக மெனக்கட்டி இவங்க ரெண்டு பேரையும் கூட்டு போயிட்டு, ரெண்டு பேரையும் கூட்டு போயிருக்க மாட்டாங்க. நம்ம காமு மாமா வந்து ஆல்ரெடி லிவிங் ஏரியா சோஃபால தான் உட்கார்ந்துருப்பாங்க. உடனே நம்ம அக்கா வந்து அந்த இடத்துல போய் உட்கார்ந்துட்டு நம்ம தண்ணி பழத்தையும் கூட்டு நிப்பாட்டி விட்டு சபரியை பத்தி சொல்லிட்டு இருப்பாங்க. சபரிட்ட போய் நான் இப்படி பேசினேன், சபரி வந்து பயங்கரமா எனக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தான், எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு, இது சபரியான்னு சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சபரியை பத்தி பேசிட்டு இருக்கும்போதே இன்னொரு விஷயத்தையும் சொல்லுவாங்க. பிபி ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே ஒரு மாதிரி பேசுறாங்கன்னா, நான் தோத்ததுக்காண்டி அவங்க போனா கரெக்டா இருந்திருக்கும், இவங்க போனா கரெக்டா இருந்திருக்கும்னு பேசுறாங்க, எல்லாம் தப்பு இல்லானான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும் போதே நம்ம தண்ணி பழம் டக்குன்னு குறுக்க என்ன சொல்லுவாருன்னா, ஆமாமா சுபிக்ஷா பேர் தான் சூப்பரா விளாண்டுருப்பா, உனக்கு பதிலா சுபிக்ஷா இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு தண்ணி பழமே அதில் சொல்லுவார். அப்ப அக்கா டென்ஷன் ஆகி தண்ணி பழத்தை விரட்டி விட்டுருவாங்க. இப்ப தண்ணி பழம் போயிருவாங்க. ஓகேவா? அக்கா மட்டும் தான் உட்காந்துருக்காங்க. அக்காவும் நம்ம காமு மாமா உட்காந்துருக்காங்க. காமு மாமா அக்கா வந்து ஒரு மாதிரி பாக்குறாப்ல. எப்படி நம்ம விஜய் பார்வை ஒரு மாதிரி பாக்குறான், ஒரு மாதிரி சினுங்குறான், சிரிக்கிறான், அது ஒரு மாதிரி நடக்குது, ஒரு மாதிரி நடக்குது. ஓகேவா? அங்க நான் இது வந்து நான் ரொம்ப எப்படி கிளியரா சொல்லன்னு தெரியல. அவர் அந்த வார்த்தை எதுக்காண்டி யூஸ் பண்ணியிருப்பாருன்னு எனக்கு தோணுது, பட் எப்படி சொல்லன்னு தெரியல. பட் அவர் ஒரு மாதிரி பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு. நம்ம அக்கா ஓகேன்னு சொல்லிட்டு கூட சேர்ந்து சிரிச்சு பயங்கரமா கம்பெனி கொடுத்துட்டு இருக்காங்க. கொடுத்துட்டு இருக்கும்போது அக்கா வந்து ஒரு மாதிரி வெறுப்பா இருக்குடா, மண்டை குடைச்சலா இருக்கு, வெறுப்பு ஏத்திட்டாங்க, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு நின்னு தெரியுமா, எனக்கு தான் டென்ஷன்லாம் தெரியும், எவ்வளவு சண்டை போட்டிருக்கேன், அப்ப எனக்கு எவ்வளவு டென்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு அக்கா வந்து அந்த டென்ஷனை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்பா அண்ணன் வந்து இந்த டென்ஷனை தணிக்கணும்னா அதெல்லாம் விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி அப்படியே ஒரு கண்டென்ட்டை வந்து அப்படியே வித்தியாசமா நவுட்றாப்ல, அப்படியே அப்படியே அடுத்த மூடுக்கு போலான்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து அப்படியே அடுத்த மூடுக்கு போறாப்ல. போகும்போது ஒரு மாதிரி பார்த்து பார்த்து சிரிக்கிறவரு ஏதோ சொல்றாரு. ஓகேவா? ஆக்சுவலா வந்து ஃபர்ஸ்ட் சொன்னாரு, வாய்ஸே வெளியே வராம ஒரு மாதிரி வாயை மட்டும் அசைச்சு ஒரு விஷயத்த சொன்னாரு. அது நம்ம அக்காவுக்கு புரியல, புரியல புரியல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. கேட்டோடனே நம்ம காமு மாமா என்ன பண்றாருன்னா கையில எழுதுறாரு, கையில எழுதுறாரு. ஃபர்ஸ்ட் வந்து ஹெச் போட்டாப்ல, அடுத்து வந்து ஓ போட்டாப்ல. ஓ போட்டோன்னே அக்காக்கு என்ன தோணுச்சுன்னா ஒரு ஹார்ட்னு சொல்றான் போலன்னு சொல்லிட்டு அக்கா வந்து சிரிச்சுக்கிட்டு ஏய் இப்படி பண்ணாதடான்னு சொல்லிட்டு அக்கா வந்து அப்படி செல்லம் போல தட்டிக்கிட்டு ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க, ஒரு மாதிரி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஓகேவா? சோ இவன் வந்து ஒரு மாதிரி அக்காவை குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கான். அக்காவும் அவனுக்கு நேராக கொஞ்சம் டிஃப்ரெண்டா உட்காந்துருக்காங்க. லைவ் பார்த்தவங்க தெரிஞ்சிருக்கும். அக்கா உட்காந்துருக்கான். இவன் ஒரு மாதிரி பார்த்து பார்த்து ஒரு மாதிரி சிரிக்கான். சிரிக்கும் போது அக்கா கிட்ட இல்ல இது இல்ல, இங்க இங்க பாரு ஹெச் ஓ ஆர் அப்படிங்காங்க. ஆர்னு அக்காவுக்கு என்ன ஆர் புரியல, என்ன ஆர் ஹெச் ஓ ஆர் அப்படின்னு அண்ணன் அப்படியே பொறுமையா எழுதி காமிக்கிறாப்ல. ஹெச் ஓ ஆர் என் ஒய்னு போடுறாப்ல. H O R N Y அப்படின்னா என்ன நண்பர்களே, உங்களை பல பேர் தெரிஞ்சிடும் நினைக்கிறேன். இதை சொன்னோடனே அக்காவுக்கு ஒரு செகண்ட் மூச்சு பேச்சு வரல. அக்காவுக்கு ஒரு செகண்ட் மூச்சு பேச்சு வரல. அக்கா ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க, இவன் என்ன சொல்றான், ஐயோ சொல்றான், இது இது வேற வார்த்தை, டேய் வெறி பிடிச்சி சுத்திராடா நீ அப்படின்னு மாதிரி அக்கா அதுக்கப்புறம் தான் யோசிச்சு ஒரு தட்டை போட்டு சும்மாறா தோழரே தோழரே ஒழுங்கா இருங்க தோழரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அக்கா வந்து தோழர் கண்டென்ட் எடுக்கிறாங்க. பட் இதுக்கு முன்னாடி கவர் போட்டு சாப்பிடணும், அப்படி சாப்பிடணும், இப்படி சாப்பிடணும்னு பேசின ஆள் தான். பட் இன்னைக்கு என்னன்னு தெரியல, நம்ம ஆள் வந்து வெறி, எனக்கு வெறியா இருக்குன்னு சொன்னோன்னு அக்கா வந்து ஐயோ வெறியா இருக்குன்னு சொல்றானே, இது சரிப்பட்டு வராருன்னு சொல்லிட்டு அக்கா உடனே அந்த இடத்துல தோழரே தோழரேன்னு சொல்லிட்டு கண்டென்ட்டை மாத்துறாங்க. பட் இருந்தாலும் என் தலைவன் ஒரு மாதிரி பார்த்து பார்த்து சினிங்கி சினிங்கி சிரிக்கான், ஒரு மாதிரி சிரிக்கான். சிரிக்க சிரிக்க நம்ம காமு மாமா வந்து ஒரு மாதிரி ஏதோ கேட்கறாப்புல, பேச மாட்டேக்காப்புல, மைக்ல பேச மாட்டேக்காப்புல, சவுண்ட் வர மாட்டேக்கு, வெறும் வாய் அசைவுல ஏதோ பேசுறாப்புல. அக்கா வந்து தோழரே என்ன தோழரே ஒன்னும் இல்ல தோழரே அப்படின்னு மாதிரி தட்டி தட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இது ரொம்ப கேவலமான விஷயமா நான் பாக்குறேன். அப்படியா வெறி பிடிச்சி சுத்துற அப்போ உன்னை பத்தி ஆதிரை சொன்னது கரெக்டு தானே? ஆதிரை சொன்னது கரெக்டு தானே? அப்போ இன்னும் கொஞ்ச நாட்கள் வீட்டுக்குள்ள ஆதிரை இருந்தா உன்னை பத்தி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி ஆதிரையை வந்து எவிக்ட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உன்னதான் சேனல் அப்படி காப்பாத்துறாங்களப்பா. இல்ல எனக்கு இந்த மாதிரி ஆளை எதுக்கு சேனல் காப்பாத்துறாங்கன்னு தெரியல. அப்ப சேனல் வந்து இந்த மாதிரி கண்டென்ட் எதிர்பார்க்கறாங்களா? இந்த மாதிரி இந்த வெறி பிடிச்ச ஒருத்தனை வீட்டுக்குள்ள விட்டு ஒரு மாதிரிப்பட்ட வெறி கண்டென்ட்டை பண்ணணும்னு சொல்லி ட்ரை பண்றீங்களா என்ன? இவன் எதுக்கு வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்கீங்க? எனக்கு புரியவே இல்லை. இவன் இவன் வந்து ஃபர்ஸ்ட் பண்ணது ரூல் பிரேக். கையில் எழுதி காமிக்க கூடாது. ஆல்ரெடி நம்ம துஷார் கேப்டனா இருக்கும்போது ஒரு தடவை இதை கூப்பிட்டு வார்னிங் கூட பண்ணியிருப்பாங்க, கையில் எழுதி காமிக்கிற இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது, மைக்கில் தான் ஒழுங்கா பேசணும், மைக்கை கழட்டி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இவன் அழகான ஒரு ரூல் பிரேக்கையும் பண்ணியிருக்காப்புல. இதை யார் தட்டி கேட்க போறான்னு தெரியல. ரொம்ப கன்றாவியா போயிட்டு இருக்கு. அக்கா வந்து அதுக்கப்புறம் சட்டை கிட்டலாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஐயோ இவன் பக்கத்துல இருந்தா சரிப்பட்டு வராரா எப்பா அப்படின்னு சொல்லிட்டு அக்கா அந்த இடத்த காலி பண்ணவங்க தான். அக்காவை இன்னும் காணும். அக்கா அவன் பக்கத்திலே போல அவன் பக்கத்துல உட்காந்து பேச மாட்டேங்காங்க, தள்ளி தள்ளி இருக்காங்க. பெருசா இன்னும் கான்வர்சேஷனே வரல. நான் அந்த அந்த சீனுக்கு அப்புறம் கவனிச்சிட்டு இருக்கேன், இன்னும் லைவ்ல வந்து அவங்க பேசவே இல்லை. அக்கா எங்கேயோ சுத்திட்டே இருக்காங்க. மேபி அக்கா வந்து இப்பதான் ரியலைஸ் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன், இவன் ஒரு மாதிரி வெறி பிடிச்சவன், இவன் பக்கத்துல இருந்தா சரிப்பட்டு வரான்னு சொல்லிட்டு இவன் பக்கத்துல இருந்தா சரிப்பட்டு வரான்னு சொல்லிட்டு அக்கா யோசிச்சுட்டாங்களோ என்னமோ தெரியல. பட் கண்டென்ட் ஒரு எல்லையை தாண்டுது, கண்டென்ட் ஒரு எல்லையை தாண்டுது அப்படிங்கிறது தான் உண்மை. இதுல இவர் என்ன பேசுறாரு, என் பேர் கெட்டு போயிடும், நான் வந்து உண்மையா தான் இருக்கேன், வெளியே வெளியே வந்து என்னை பார்த்து நான் எல்லா பெண்கள்ட்டையும் பேசுறேன்னு சொல்றேன், இதெல்லாம் ரொம்ப தப்பு, என் பேர் என்ன ஆகும்னு சொல்லிட்டு வருத்தம் வேற படுறாரு. வீட்டுக்குள்ளே அந்த அளவு தானே பண்ணிட்டு இருக்க. இல்ல உங்களுக்கு மட்டும் தான் இங்கிலீஷ் தெரியுமா? இல்ல வெளியே வெளியே உள்ளவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதா? இல்ல சைன் லாங்குவேஜ் தெரியாதா? யாருக்குமே எதுவும் தெரியாதா என்ன? Twenty four into seven camera உங்களை பார்த்துட்டே இருக்கு பங்கு, கேமரா பார்த்துட்டே இருக்கு. நீ இந்த பக்கம் திரும்பினா இந்த பக்கம் ஜூம் வைப்பாங்க, இந்த பக்கம் திரும்பினா இந்த பக்கம் ஜூம் வைப்பாங்க, நீ எங்க திரும்பினாலும் கேமரா உன்னை பார்க்கும். அப்படிதான் கேமரா செட் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க அவங்க எவ்வளோ ஜூம் பண்ணாலும் அவங்களுக்கு பக்கா கிளாரிட்டி கிடைக்கும். அப்படி ஒரு கேமராவை தான் அங்கே செட் பண்ணி வச்சிருக்காங்க. பல லட்சங்களை செலவு பண்ணி எதுக்கு இங்கே கேமரா வச்சிருக்காங்க? ஒரு கேமராவே நாற்பது லட்சமா எவ்வளோ சொன்னாங்க, எனக்கு கரெக்டாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன தைரியத்தில் இந்த மாதிரி விஷயத்த பண்றாங்க? அதுவும் என்ன தைரியத்தில் ஒரு பொண்ணுகிட்ட போயிட்டு நான் இப்படி அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா அது என்ன தைரியம்? அந்த H O R N Y அந்த வேர்டை யூஸ் பண்ற லெவலுக்கு இவனுக்கு எப்படி தைரியம் வந்துச்சு? இதுதான் சொல்றேன், இதுக்கு தான் சொல்றேன், போன வாரமே இவனெல்லாம் தூக்கி வெளியே விட்டுருந்தா இவ்வளவு பெரிய கண்டென்ட் வந்திருக்குமா? இங்க வந்திருக்குமா? இந்த இந்த இடத்துக்கு வந்திருக்குமா இந்த கண்டென்ட் சொல்லுங்க? வந்திருக்காது. நீங்க தான் பாதுகாத்து பாதுகாத்து உள்ள வைக்கணும் உள்ள வைக்கணும்னு சொல்லிட்டு ஏதேதோ பண்ணிட்டு இருக்கான். இன்னும் கண்டென்ட் எங்க போக போகுதுன்னு தெரியல தம்பி சோறும், இன்னும் கண்டென்ட் எங்கெங்க போக போகுதுன்னு தெரியல. மேபி அடுத்தது வந்து தெரியல காய்ஸ். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ணனை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பாப்போம் அண்ணன் அடுத்து என்ன பண்றாப்லன்னு சொல்லிட்டு. அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா நைட் ஏதாவது கிடைச்சிச்சுன்னா அண்ணன் முதல் நான் பார்த்துட்டு அப்புறம் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். சரியா? பாப்போம்.